ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. மேனியில் வெளிப்புறமாக இருக்கின்ற ரோம நிலைகள் போல் இவ்வுலகமெங்கும் கிளை சபைகளையும் இல் சபைகளையும் ஞான சபையாய் நிறுவி இவ்வுலகமதை புண்ணிய யுகம் கொண்ட பூ உலகமாய் மாற்ற நல்புண்ணிய அவதாரம் பூண்ட சித்தனே, உம்மை வாழ்த்த யாம் ரோமரிஷி அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற இறை ஆசானாய் அவ் இறையே ஆசானாய் வந்து நல்நிலையாய் இப்பிறவிதனில் பெருநிலை ஆசான் என்றதை தாம் உணர்ந்து பிறருக்கும் பெருநிலை ஆசான் என்ற பதவிதனை கொடுப்பதற்கு இங்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை பிரதிகளாக கொடுக்கின்ற சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எங்கு நிகழும், எப்பொழுது நிகழும், இதுபோன்ற ஒரு நிகழ்வு நிகழுமா என்று நாங்கள் கூட அறியா நிலைதனில் உள்ளுக்குள் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் நீரே அரியும் அரனும் இணைந்த ஓர் அவதாரமாய் வந்தமர்ந்திருக்கின்றீர் என்ற நிலை அகத்தியனால் அறிவிக்கப்பட்ட கணம் யாவரும் அருவியது அதன் ஒரு நீர்நிலையானது நதியது பாய்கின்றது, அருவியாக மாறுவது திடீரென்று ஒரு பெரும் பள்ளம் அது வருகின்ற பொழுதுதான். அதுபோல் நாங்கள் ஏதோ சென்று கொண்டிருக்கின்றது, ஏதும் பெருமாற்றங்கள் நிகழவில்லையே, கலியை அழிக்க கல்கி அவதாரம் வந்திருப்பாரே என்று நாங்களும் காத்து கொண்டிருந்தோம். திடீரென்று ஓர் பெரும் பள்ளம் கலியுகம் புண்ணியயுகமாக மாறிவிட்டதாம் என்ற ஒரு கேள்வி, ஒரு பதில் மட்டுமே எங்களுக்கு கேட்டது. அது எவ்வாறு மாறும் என்று வந்து பார்த்தோம். சிவசபையில் சிவமகா வாலை சித்தன் ஒட்டுமொத்த சிவத்தின் ஆற்றலையெல்லாம் வைத்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்திருக்கின்றான் என்ற நிலை இதனை கண்டவுடன் கால நிலையது, கால சக்கரம் அது ஒரு நிலையாக சுழன்று கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு யுகத்தையே மாற்றி நின்ற நிலைக்கு வேகமாக சுழன்று நின்றதை கண்டோம். அந்நிலைக்கு அகமகிழ்ந்தோம். இந்நிலையை செய்ய இவன் என்ன செய்தான் என்று உம்மை நாங்கள் ஆராய்ந்தோம். ஆராய்ந்த நிலைதனில் அகத்தியன் உட்பட பல்வேறு கணங்களும் சிவபெருமானும் உரைப்பதை கேட்டிருந்தோம். யுகமாற்றம் அதை செய்ய 11,000 யுகங்கள் வெளித்தெரியாது உள்ளுக்குள் தவம் இருந்தவன். அவ்வாறு வெளித்தெரியாது தாம் கொண்ட நிலைதனை முழுமையாக அடையும் வரை இவ்வுலகிலிருக்கின்ற எவருக்கும் தெரியக்கூடாது, எத்தேவ கணங்களுக்கும் தெரிய வேண்டாம், எம் ஈசனுக்கு தெரிந்தால் போதும், எம்மோடு தவம் இருக்கின்ற கணங்களுக்கு தெரிந்தால் போதும் என்று உள்ளுக்குள் தவம் இருந்தான். தவமிருந்த நிலைதனில் பேராற்றல் கொண்டு பெருமகா இறை ஆற்றல் கொண்டு இன்று அவதார புண்ணிய புருஷனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனை வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு கால நிலையையே ஒரு நிலையில் முழுமையாக மாற்றி அமைத்து கலியென்ற நிலைதனில் புண்ணிய யுகமாக இதற்றை மாற்றி அமைத்து கல்கி அவதார நிலையாக கொண்டு நின்ற சித்தனே, நீர் கொண்டு நின்ற இந்நிலையினால் உம்மை உள்ளுக்குள் எவரெல்லாம் கொன்று இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் தம்மை கொன்று இருப்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவர்களும் உம் வடிவதனில் வலம் வருவதை கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கு தான் நாங்கள் பேரானந்தம் கொள்கின்றோம். ஏனென்றால் இத்தனை காலங்கள் ஓர் அவதாரத்தை தடுத்து நிறுத்தியதே பெருநிலை என்றிருக்க, தடுத்து நிறுத்தி பெற்ற அவதாரத்தை யாவருக்கும் பிரித்து கொடுக்கின்ற நிலை இருக்கின்றதே, அந்நிலை மிக பெரும் நிலை. அதை பெரும் நிலை மிக பெரும் நிலை என்றும் நாங்கள் அதை அறிகின்றோம். அந்நிலைதனை பெற இக்கலியுக மாந்தர்களை அதற்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு நொடியும் பக்குவப்படுத்தி கொண்டிருக்க ஆதி இறை நூலிலிருந்து அற்புத ஆற்றல்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றவனே, அவ்வாற்றல்களை எவரெல்லாம் உணர்கின்றார்களோ அவர்களெல்லாம் கல்கி அவதார சித்தனாய் மாறி நிற்கின்றதை கண்டிருக்கின்றோம். அந்நிகழ்வுகளை நிகழ்த்தப் போகின்றவனே, நிகழ்த்தி கொண்டிருப்பவனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையாய் படிப்படியாய் வெளி தெரியாது வளர்த்த சபை இன்று வெளியுலகம் தெரிகின்றவாறு வளர்ந்து கொண்டிருக்கின்ற சபை முழுமையாக இப்பூ உலகம் முழுவதும் சித்தன், வாலை சித்தன், கல்கி அவதாரம், இவனுக்கு வெவ்வேறு நாமங்கள் வெவ்வேறு தேசங்களில் வைப்பார்கள். இருந்த பொழுதும் அனைவரும் அழைப்பது கல்கி அவதாரத்தை கொண்ட சிவமகா வாலை சித்தன் என்ற பெருநாமம் எங்கும் நிச்சயம் ஒலிக்கும். அதனை ஏற்று கொள்ளாதவர்கள் விலகியிருப்பார்கள். ஆனால் நிச்சயம் ஏற்று கொண்டோர் யாவரும் உலகம் முழுவதும் அமர்ந்திருப்பார்கள், சபையாக அமர்ந்திருப்பார்கள். நிச்சயமாக அச்சபையிலிருந்து உயர்ஞானம் உரைகள் எப்பொழுதும் உரைக்கப்பட்டிருக்கும். ஆதி இறை நூலினால் அவ்வாறு உரைக்கப்படுகின்ற பொழுது அதனை கேட்போர் அதனை கேட்டு தம்முடைய வினை நிலைகளை அகற்றும் ஒரு சிறு அவா கொண்டிருப்பார்கள். என்றால் அவர்களுடைய வினை நிலைகளையெல்லாம் அகற்றி வைத்து அவர்களுடைய உண்மை நிலை எதுவென்பதை உணர்த்தி வைத்து அவர்களுக்கு உயர் ஞானத்தை கொடுத்து அவர்களே அவர்கள் வினைகளை அழிக்கின்றவாறு அவர்களை பக்குவப்படுத்தி விடுவீர். அவ்வாறு உயர் ஞானத்தை உரைக்கின்ற நூல்கள் உரைக்கின்ற உரைகளையெல்லாம் கேட்காது செவிடு போல் இருந்து கொண்டு உம்மீதும் சபையின் மீதும் அகங்கார எண்ணம் கொண்டு இருப்பவர்களை சபையிலிருக்கின்ற கணங்கள் ஏதும் செய்யாது, அவர்கள் வினையே அவர்களை அழித்துவிடும். ஏனென்றால் புண்ணிய யுகம் என்பதில் புண்ணிய புருஷர்கள் மட்டுமே வாழ முடியும். அங்கு களிமாந்தர்கள் வாழ இயலா நிலை என்ன இருக்கும்? அந்நிலையில் அவர்கள் முழுவதும் அழிந்திருப்பார்கள். இவ்வாறு உம்மோடு இணைந்தவரெல்லாம் வாழ்ந்திருக்க, அவர்களெல்லாம் வாழை சித்தனாய் இருக்க, உம்மை இணையா நிலைதனில் அகன்றிருப்போர் யாவரும் இப்பூ உலகமதில் தம் உயிரை விட்டு உயர் இறைநிலை கொண்ட நிலையை அடைய வேண்டும் என்று மறுபிறவி எடுத்து உம்மோடு வந்து நின்று சிவசபையில் உயர்ஞான சீடர்களாய் வலம் வந்திருப்பார்கள்.
அந்நிலையே உயர்நிலை. இவ்வாறு ஒவ்வொரு நிலையாய் யுகத்தை மாற்றுகின்ற சித்தனே, ஒவ்வொரு மாந்தனையும் மாற்றுகின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். புண்ணிய யுகமதில் புண்ணிய புருஷர்கள் மட்டும்தான் வாழ முடியும் என்று உரைத்தோம். அதற்கு ஒரு நிலை, மழை காலங்களில் வளர்கின்ற பசும் பாசியானது வெயில் காலங்களில் அதனால் உயிர் பிழைக்க முடியுமா? நீர் இருந்தால் உயிர் பிழைக்க முடியும். அந்நீராயிருப்பது இன்று சிவமகா வாலை சித்தன் கொடூர கலியென்ற வெயில் காலமாயிருக்கின்ற இக்காலத்தில் அதில் நல்புண்ணிய நீராய் சிவமகா வாலை சித்தன் அகல பாதாள கங்கா நதி நீராய் இக்கலியுகமதில் உம்மை அண்டி நிற்கின்ற மாந்தர்களை நல் பசும்பாசிக்கு நீரிடுவது போன்று நீரிட்டு காத்து கொண்டிருக்கின்றீர். அதாவது புண்ணியமிட்டு காத்து கொண்டிருக்கின்றீர். இவ்வாறு உம் புண்ணியத்தினால் தப்பி பிழைத்து வருகின்ற அவ்வுயர் பாசி நிலையது போல் இருக்கின்ற சீடர்களெல்லாம் அதற்கான தக்க சமயமும் காலமும் வருகின்ற பொழுது பெருநிலை கொண்டவர்களாய் எங்கும் பரவியிருக்கின்ற பசும்பாசிகளாய் மாறியிருப்பார்கள். அந்நிலைக்கு உயர்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை கொண்டமர்ந்த சித்தனே, அக்கோடை காலத்தையே மீண்டும் வரவிடாது தடுத்தாட்கொள்கின்றவாறு அதற்கான தக்க சமயம் வருகின்ற பொழுது உம் நீர்நிலைதனை நீரது உலகம் முழுவதும் பரவிவிட்டால், அப்பசும்பாசி உலகம் முழுவதும் பரவிவிட்டால் அதனால் மீண்டும் கோடை நிலைதனை கொண்டு வர இயலா அளவிற்கு சூழ்நிலையையே அது மாற்றிவிடும். அந்நிலை அதுபோல் இன்று களி இருக்கின்றது. நீர் புண்ணிய நீரோடையாய் இருந்து உயர் ஞானத்தை உரைக்கின்றீர். அண்டியவர்களெல்லாம் அப்பசும்பாசி போல் அமர்ந்திருக்கின்றார்கள். நாளை இவர்களெல்லாம் தக்க சமயத்தில் உலகம் முழுவதும் பரவிவிட்டால் மீண்டும் உலகம் முழுவதும் உயர் ஞானம் மட்டும்தான் இருக்கும். நல் குளிர்ந்த மனநிலைதான் உள்ளுக்குள் இருக்கும். அம்மனநிலை உயர் மனம் நிலைகளை தருகின்ற மலர்களாக மாறியிருக்கும். அந்நிலையில் இருக்கின்ற பொழுது மீண்டும் அகங்காரம் கொண்ட கடும் வெயிலது போன்ற கலியுகம் வரவே வராது என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அந்நிலையை உணர்த்த வைத்த சித்தனை அகமகிழ்ந்து யாம் ரோமரிஷி உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைந்து உம்முடைய நிலை கருதி கோபூஜையது நடக்கவிருக்கின்றது. இன்று எம்மாளவனின் நல் திருநாளாய் நிகழவிருக்கின்ற சஷ்டி நாயகனுடைய மாமனாய் இருக்கின்ற மாலவனின் அருள் நல்நாளில் 18 சித்தர்களும் தேவர்களும் அவனுடைய உயர் கணங்களும் சித்தர்களுடைய கணங்களும் தேவர்களுக்கு துணையாக வருகின்ற கணங்களும் சூழ்ந்து நின்று அச்சபையில் இருக்கின்ற பூஜை நிலைகளையும் கோபூஜையையும் காணவிருக்கின்றோம். எப்பொழுதும் இனி ஒவ்வொரு பூஜை நாட்களிலும் வெவ்வேறு கணங்கள் வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்த கணங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்து அவையும் தவமிருந்தவையெல்லாம் இக்கணத்தில் தவத்தை விட்டு எழுந்து பூஜை நிலைகளையும் கோபூஜையையும் கண்டு ஆனந்தமடைந்து சச்சங்க நிகழ்வுகளிலும் அவை கலந்திருக்கும். சச்சங்க நிகழ்வுகளில் கலந்திருக்கின்ற மாந்தர்களுக்குள் அது கலந்திருக்கும். அவ்வாறு கணங்களெல்லாம் ஒவ்வொரு நல் உயர்நிலை கொண்ட மானிடர்களுக்குள் அவை அமர்ந்து அதனை கேட்டு அமர்ந்து கண்டு கொண்டிருக்கும். ஆனால் உரை உரைக்காது பொறுமை நிலை கொண்டு அவை அமர்ந்திருக்கும் என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம். இந்நிலையை எவரெல்லாம் கொண்டிருக்கின்றாரோ அவருக்கெல்லாம் உள்ளுக்குள் ஒரு கணம் இருக்கும் என்ற நிலையை இக்கணத்தில் யாம் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். தன்னிலையை முன்னிலைப்படுத்தாது இறைநிலையை மட்டும் முன்னிலையாக வைத்து வருவோர் யாவரும் இறை சித்தனாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் புண்ணியம் பெற்று இன்று வலம் வருவார்கள். இன்று வலம் வந்தவர்கள் இந்நிலைதனை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற வேளைகளில் அவர்கள் பெருநிலை கொண்ட சித்தனாய் நிச்சயம் மாறி நிற்கின்ற நிலை ஏற்படும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். ரோமரிஷி பேரானந்தம் கொண்டு உம்மை இன்று வாழ்த்திய நிலைக்கும் உயர்நிலையாய் உன்னிலைதனை எடுத்துரைத்த நிலைக்கும் பெருமகா இறை ஆனந்தத்தில் எம்மை தலைக்க வைத்து இறையை வாழ்த்தவத்த இறை சித்தனே உம்மை வாழ்த்தியதில் அகமகிழ்ந்து அமர்ந்து அங்கு நடக்கின்ற கோபூஜையை காண எம் கணங்களோடு வந்தமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.